ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்வில் இன்று நான் சாட்சி திருஷ்டா என்பதை பற்றி பார்ப்போமா? எப்போ நம்ம சாட்சி என்ற ஒரு வேர்டை சொல்கிறோமோ அதன் உடைய சாத்தி என்ற வார்த்தையும் வந்துடுது. ஆக நம்ம பிராமண வாழ்க்கையில் வெற்றியின் ஆதாரமாக கூறுவது இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று சாட்சி பண், இன்னொன்று சாத்தி பண். இன்னைக்கு நாம சாட்சி பண்ணனுடைய ஆழமான ரகசியங்களை பார்ப்போம். யார் ஒருவர் சாட்சி பண் என்ற சீட்டில் செட் ஆகி இருக்காங்களோ அவங்க என்னென்னலாம் அனுபவங்கள் செய்கிறாங்கிறத அவ்யக்த பாதா அதை கூறும்போது, நம்பர் ஒன், அவங்க பழைய சன்ஸ்காரம் பழைய சுபாவம் இதிலிருந்து உப்பரமாக இருக்கின்ற அனுபவத்தை செய்வார்கள். அதாவது விடுபட்ட அனுபவத்தை செய்வார்கள். ரெண்டாவது, ஒவ்வொரு கர்மத்திலையும் சரி ஒவ்வொரு சங்கல்பத்திலையும் சரி அவங்க சித்தி சொரூபமாக வெற்றி சொரூபமாக அனுபவம் செய்வாங்க. மூன்றாவது பாபா சொல்றாங்க, விகர்மங்களினுடைய கணக்கு வழக்குகளை முடிவடைத்து விட்ட ஒரு அனுபவத்தையும் அவங்க செய்வாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஒவ்வொரு சங்கல்பமும் கர்மமும் கூட சிரேஷ்டமாக, அதாவது சுக்கர்மம் நிறைந்ததாக ஆகிவிடுகின்றது. எத்தனை லாபங்கள் இருக்கின்றன பாருங்க இந்த சாட்சி பண் என்ற ஸ்டேஜில் நாம இருந்தோம்னா. ஆக நம்ம ஒவ்வொரு சங்கல்பத்திலையும் கூட ஒவ்வொரு கர்மத்திலையும் கூட பாபாவுடைய ஸ்ரீமத் படி, அதாவது சிரேஷ்டமான வழியின்படி நாம் நடக்க வேண்டும் என்றால் இந்த சாட்சி பண் ஸ்டேஜில் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. இதில் இன்னொரு அதிசயம் என்னன்னா, நத்திங் நியூ என்ற ஒரு பாட்டை நாம நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எப்ப நத்திங் நியூ என்ற பாடத்தை நாம நன்றாக படிக்கின்றோமோ அப்ப எது ஒன்றுமே நமக்கு புதிதாக தெரியாது, ஆச்சரியமாக தெரியாது. ஏற்கனவே நடந்தது நடந்து கொண்டிருக்கின்றது, சிர்ஃப் நான் அதை ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கேன் அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு ஸ்திதியினுடைய அனுபவத்தை செய்ய முடிகின்றது. ஆக நாம கல்ப முன்னாடி கூட இதுதான் நடந்தது, இப்பயும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற சுமர்த்தி இருக்கும்போது ஏன், எதுக்கு, எப்படி என்ற அனைத்து விதமான கேள்விகள்லேருந்து நம்ம விடுபட முடிகின்றது. எது வரைக்கும் நீங்கள் கேள்விகளை கேட்பவர்களாக இருக்கின்றீர்களோ அது வரைக்கும் நீங்கள் அதில் அட்டாச்சு ஆயிடுறீங்க, இன்வால்வ் ஆயிடுறீங்க. அதுக்காக தான் பாபா சொல்றாரு, சாட்சி பண் என்ற ஸ்திதி என்ற ஆசனத்தில் நீங்க அமர்ந்து இருப்பவர்களாக இருக்க வேண்டும். எப்ப நம்ம சாட்சி பண்கிற அந்த ஸ்திதியில் இருப்போமோ ஆட்டோமேட்டிக்காக பாபாவனுடைய சாத்திய சாத்த நாம் அனுபவம் செய்வோம். ஆக எப்பொழுதும் பாபாவனுடைய நினைவில் இருக்கணும் அல்லது சேவையில் இருக்கணும். இந்த ரெண்டு தான் பிராமணருடைய முழு மூச்சாக இருக்கின்றது. அதை ரெண்டையுமே நாம் நடைமுறைப்படுத்தணும்னா நான் சாட்சி திருஷ்டா என்ற ஒரு சுமிருத்தியில, சுய பெருமையில, செல்ஃப் எஸ்டீம்ல நாம் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆக நாம செக்கரா ஆகாம மேக்கராக ஆக முடியாது. ஆக ஒவ்வொரு அடியிலும் கூட, ஒவ்வொரு நொடியிலும் கூட நாம சுயத்தை செக் பண்ணவர்களாக இருக்க வேண்டும். என்னுடைய சுபாவம் எப்படி இருக்கின்றது, என்னுடைய சம்ஸ்காரம் எப்படி இருக்கின்றது, பிரம்மா பாபாவினுடைய சம்ஸ்காரமும் பிராமணனாகிய என்னுடைய சம்ஸ்காரமும் டேலி ஆகிறதா, பேலன்ஸ் ஆகிறதா என்பதை பார்ப்பதற்கு கூட இந்த சாட்சி திருஷ்டாவாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எப்படி பாருங்க, உலகத்துல ஒரு நாடகம் பார்க்கும்போது கூட அதுல பயங்கரமான காட்சிகள் வந்தாலும், அழுகை காட்சிகள் வந்தாலும் கூட நாம் பாதிக்கப்படாமல் இருக்கின்றோம். ஏன்னா அது ஒரு நாடகம் அல்லது நடிப்பு, உண்மை அல்ல என்று நாம் நினைக்கின்றோம். அதே மாதிரி தான் இந்த உலக நாடக மேடையில நாம நம்முடைய பாத்திரத்தை இப்ப நடித்து கொண்டிருக்கின்றோம். அவரவர்கள் அவரவர்களுக்கு உரிய பாத்திரத்தை நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது அந்த பாத்திரத்தை பற்றிய கேள்வியை எழுப்புவதோ, வீணான எண்ணங்களை எழுப்புவதோ, அல்லது நேர்மறையான எண்ணங்களுக்கு பதிலாக எதிர்மறையான எண்ணங்களை உடையவர்களாகவோ எதிர்மறையான உணர்வுகள் அற்றவர்களாகவோ நாம் இருக்க வேண்டும் என்றால் இந்த சாட்சி பன் ஸ்டேஜில் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. பாபா ஒரே வரியில சொல்லிட்டார், வெரைட்டி டிராமான்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெரைட்டி பாட்டுதாரிகள் இருப்பாங்க, வெரைட்டி காட்சிகள் வரும், வெரைட்டி சுபாவ சன்ஸ்காரங்கள் இருக்கும். ஆக வெரைட்டியை நாம் அக்செப்ட் பண்ணி அதை நடைமுறையில் அனுபவம் செய்ய வேண்டும் என்றால் நான் சாட்சி திருஷ்டா என்ற சுமிர்த்தியில, அதாவது செல்ஃப் எஸ்டீம்ல நாம் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆக ஒவ்வொரு அடியிலும் கூட நாம் முன்னேற்றத்தை அனுபவம் செய்ய வேண்டும் என்றால், நாம் விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால், பாபாவுடைய சாத் துணையை எப்பொழுதும் நாம் அனுபவம் செய்ய வேண்டும் என்றால் நான் சாட்சி திருஷ்டா என்ற சுமிர்த்தியில் இருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி.